நீ எங்க போவனு சொல்லுங்கற நல்ல அதான் கேக்குது இல்ல புரியுற மாதிரி சொல்ல அவனாய் போவ சார குன்னத்தூர் வேற திங்களூர் வேற கோலப்பூர் கோலப்பாதிங்க வேற ஊர் சொல்லுங்க பூம்பார போவ பூம்பார ஒரு பூம்பார கொடுங்க அம்மா பூம்பார இறங்கு கண்டக்டர்

நல்லா பாத்துக்கங்க இங்க இருந்து நேரா போனா ஒரு தோப்பு வரும் அங்க இருந்து தோப்பு கை பக்க திரும்பினா ஐயோ டேய் என்றது என்ன போச்சு நம்ம பெரிய கால தோட்டத்துல நீ ஆரம்பி சரி அந்த தோட்டத்துல இருந்து கலக்க போனா ஒரு கோயில் வரும் அங்க இருந்து மேற்கே போனா ஒரு ஊர் வரும் அதுதான் பூம்பாரை டேய் ட்ரவுசர் போடல அத்தா அவன் ட்ரவுசர் போட்டான்

நீアナமணி நீ யாருட்டு வந்திருக்கா? உங்க வீட்டுக்கு தான் வச்சிருக்கான்னு ஆ, பாரி ஊர்க்கார சொன்னானே. ஆமா. போற. உன் தாலியே irlik உனக்கு பெரிய தாலி ஆளுக்கு பாதியா அத்து அந்த ஆளு

ஒரு பாட்டு சத்தம் வரும் அந்த பாட்டு புடிச்சுட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம் பாட்டு அவன் பாடுறதா பாட்டு எக்ஸலன்ட் அருமையா பாடுங்க அட ஏனுங்க நீங்க வேற அட வெக்க பண்றீங்க போல இருக்கு ஆமா நீங்க தான் குழந்தையா நான் தான் குழந்தை ஆனா அந்த வாங்க போகின்ற சமச்சாரம் வேண்டாம் வேற எப்படி கூப்பிடலாம் சும்மா குழந்தைன்னு குரல் கொடுத்தா போறோம்ங்க

படுக்கும் போது சாப்பிடு ஏழு கிரியா ஏழு வருஷமா நீங்க குடுத்த மருந்து தான் சாப்பிடுறானுங்க ஆனா குழந்தை பிறகு தான் வழியே கானுங்கள டேய் விதைய விதைச்சு விட்டு வெள்ளாமை வரலன்னா விதைப்பு சரியில்லைன்னு அர்த்தம் இல்லடா விதைச்ச நிலம் பக்குவமா இருக்குதான்னு பாக்கணும் ஆஹ் இந்தா இத உண்ற பொண்டாட்டிக்கு மூணு நாளைக்கு கூட சரியா போயிடும் ஆஹ் என்ன டாக்டர் டாக்டர் ஆமா